Arul sir கேண்டிங்கிற யூடியூப் சேனலின் மூலமாக இணைந்திருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்னைக்கு தரம் 4, 5 மாணவர்களுக்கான வயது தொடர்பான கேள்விகள் பார்க்க இருக்கிறோம். இன்னும் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் பண்ணிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ நாங்கள் போடக்கூடிய புது புது வீடியோக்கள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் காட்டக்கூடியதாக இருக்கும், பார்த்து பயன்பெறக்கூடியதாகவும் இருக்கும். ரைட், நாங்கள் முதலாவது கேள்வி, நிதுவின் தற்போதைய வயது 11 ஆகும். அவளுடைய தாயாரின் தற்போதைய வயது நிதுவின் வயதின் 3 மடங்கிலும் பார்க்க 3 குறைந்தது. இன்னும் 4 ஆண்டுகளில் தாயாரின் வயது எத்தனைங்கிறது தான் கேள்வி. இந்த மாதிரி கேள்வி வரும்போது நாங்கள் போட்டுக்கொள்ளணும் பிள்ளைகள். முதலாவதாக போட்டுக்கொள்கிறோம் நிதுவின் தற்போதைய வயது 11. அடுத்து தாயாரின் தற்போதைய வயதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கிறோம். நிதுவின் வயதின் 3 மடங்கு 33, அதில் 3 குறைவு, ஆகவே 30. கேள்வி இன்னும் 4 ஆண்டுகளில். ஸோ 30ஓடு நாங்கள் என்ன செய்கிறோம் பிள்ளைகள்? 4 கூட்டுவோம். கூட்டும் போது எங்களுக்கு விடையாக வரும் 34. ஆகவே நாங்கள் விடையாக தெரிவு செய்வோம் 34. சரி பிள்ளைகள், அடுத்த ஒரு கேள்வி. அடுத்த கேள்வி, தற்போது சஜியின் வயது 12. அவளுடைய தற்போதைய வயது தம்பியின் வயதின் 4 மடங்கு ஆகும். சஜியின் வயது இன்னும் எத்தனை ஆண்டுகளில் தம்பியின் வயதின் 2 மடங்காகும்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு விடையாக கொடுத்திருக்கிறாங்க 6, 5, 4. இப்போ நாங்கள் போட்டுக்கொள்கிறோம் பிள்ளைகள். சஜியின் வயது 12. இப்போ இந்த சஜியின் வயது வந்து அவளுடைய தம்பியின் வயதுன்ற 4 மடங்கு தானே. ஸோ நாங்கள் என்ன செய்கிறோம்? சஜியின் வயதை 4ஆல வகுக்கிறோம் தம்பியின் வயதை கண்டுபிடிக்கிறது. ஸோ தம்பியின் வயது 3. அப்போ இன்னும் எத்தனை ஆண்டுகளில் தம்பியின் வயதின் 2 மடங்காகன்னு கேட்குறாங்க. இப்போ விடையிலிருந்து போகிறோம். சஜியின் வயதோடு அறக்கூற்றம் 18 எங்களுக்கு விடையாக கிடைக்குது. தம்பியின் வயது 3, அதோடையும் ஆறக்கூற்றம் விடை 9 கிடைக்குது. இப்போ பார்க்குறோம் பிள்ளைகள், 9இன் 2 மடங்கு 18. ஆகவே தம்பியின் வயதுன்ற 2 மடங்கு வயது 18 ஆகுது. தம்பியின் வயது 9, சஜியின் வயது 18 ஆகுது. ஸோ தம்பியின் வயதின் 2 மடங்காகுது இன்னும் 6 ஆண்டுகளில். ஆகவே விடையாக தெரிவு செய்வீங்க பிள்ளைகள், இன்னும் 6 ஆண்டுகளில் முதலாவது விடை.
அடுத்த கேள்வி பிள்ளைகள், ரவியின் தற்போதைய வயது 4 வருடங்கள் ஆகும். சுபியின் வயது ரவியின் வயதின் 5 மடங்கு ஆகும். சுபியின் வயது ரவியின் வயதின் 3 மடங்கு ஆவதற்கு இன்னும் எத்தனை வருடங்கள் ஆகும்னு சொல்லி கேட்குறாங்க. எங்களுக்கு விடையாக 6, 5, 4 கொடுத்திருக்கிறாங்க. முதல் கேள்வி போலயே இங்கேயும் நாங்க போட்டுக்கொள்றோம். ரவியின் வயது 4. இப்போ எங்களுக்கு கேள்வியில சொல்லியிருக்கிறாங்க சுபியின் வயது ரவியின் வயதின் 5 மடங்கு. ஆகவே ரவியின் வயது 5ஆல பெருக்குவோம். ஸோ சுபியின் வயது 20. இப்போ நாங்கள் பிள்ளைகள் விடையிலிருந்து கொடுத்து பார்க்குறோம். மனக்கணித முறையில் 4ஓடு 6 கூட்டினா 10, 20ஓடு 6 கூட்டினா 26. ஏன்னா 2 பேருக்கும் 6 6 கூடணும். ஸோ 10இன் 3 மடங்கு 26 கிடையாது. ஸோ முதலாவது விடை வராது. இரண்டாவது விடை கொடுத்து பார்க்குறோம். 4ஓடு 5 கூற்றம் ரவியின் வயது 9 ஆகும். சுபியின் வயது 20ஓடு 5 கூற்றம் 25 ஆகும். இப்போ 9இன் 3 மடங்கு 25 கிடையாது. ஸோ இறுதியாக 4 கூட்டி பார்க்கிறோம். மூன்றாவது விடையாக இருக்கக்கூடிய 4 கூற்றம் ரவியின் வயதோடு 4 கூட்டும் போது 8 ஆகுது. சுபியின் வயதோடு 4 கூட்டும் போது 24 ஆகுது. இப்போ ரவியின் வயதுண்ட 3 மடங்கு சுபியின் வயது வருது. ஆகவே நாங்கள் விடையாக தெரிவு செய்வோம். மூன்றாவது விடை 4ங்கிறத விடையாக தெரிவு செய்வோம். அடுத்த கேள்வி பிள்ளைகள், எனது வயது 15 வருடங்கள் ஆகும். எனது தங்கையின் வயது 9 வருடங்களாகும். இன்னும் எத்தனை வருடங்களில் எங்களது வயதுகளின் கூட்டுத்தொகை 40 இருக்கும்னு சொல்லி கேட்கிறாங்க. முதலாவது விடை 8, இரண்டாவது விடை 16, மூன்றாவது விடை 4ன்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நாங்க போட்டுக்கொள்வோம். எனது வயது 15, தங்கையின் வயது 9. இப்போது எங்களுடைய வயதுகளின் கூட்டுத்தொகை 24. ஸோ இன்னும் எத்தனை வருடங்களில் எங்களுடைய வயதுகளின் கூட்டுத்தொகை 40 ஆகும் அப்படிங்கிறதான் கேள்வி. ஸோ 40ல இருந்து 24 கழிக்கிறோம். கழிச்சோம்னு சொன்னா 16. ஸோ நீங்க 16 விடையாக தெரிவு செய்யக்கூடாது. ஏன்னா 2 பேருடைய வயதுகள் இங்கே சம்பந்தப்பட்டிருக்கு. ஸோ 16 2ஆல வகுத்து 2 பேருக்கும் கொடுங்க. கொடுக்கும்போது என்னுடைய வயது 23 ஆகும்போது தங்கையின் வயது 17 ஆகும். ஸோ 23ஐயும் 17ஐயும் கூட்டும் போது எங்களுக்கு 40 விடையாக வருது. ஸோ கூட்டுத்தொகை 40 விடையாக வரணும்னு சொன்னால் இன்னும் 8 வருடங்களில் எங்களுடைய வயதுகளின் கூட்டுத்தொகை 40 இருக்கும். ஸோ நீங்க இங்க கழிச்சிட்டு 40லிருந்து தற்போது எங்களுடைய இருவரினுடைய வயதுகளின் கூட்டுத்தொகை 24 கழிச்சு விட்டுட்டு 16ன்னு சொல்லி போடக்கூடாது. ஏன்னா இந்த 16 2 பேருடைய வயதுகளாக இருக்குது. ஸோ 16னுடைய அரைவாசி 2 பேருக்கும் பாதி பாதி கொடுக்குறோம். ஸோ 8 8. ஆகவே இன்னும் 8 ஆண்டுகளில் இருவரினுடைய வயதுகளின் கூட்டுத்தொகை 40 இருக்கும்.
அடுத்த கேள்வி, இதுவும் சற்று வித்தியாசமான ஒரு கேள்விதான். ஐனி தனது 8வது பிறந்த நாளை 4 வருடங்களுக்கு முன்னர் கொண்டாடினாள். இன்னும் 5 வருடங்களில் ஐனியின் வயது யாதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. ஸோ ஐனியினுடைய வயது 4 வருடங்களுக்கு முதல் தானே 8. ஸோ இப்போ எத்தனை வயசுன்னு சொல்லி நீங்க கண்டுபிடிக்கணும் பிள்ளைகள். இப்போ ஐனியின் வயது 8ஓட 4 கூற்றம் 12. அப்ப ஐனியின் தற்போதைய வயது 12ஆக இருக்குது. கேள்வி இன்னும் 5 வருடங்களில், ஆகவே 12ஓடு நாங்கள் 5 கூட்டுவோம். ஸோ விடையாக எங்களுக்கு வரும் 17. ஆகவே இன்னும் 5 வருடங்களில் ஐனியினுடைய வயது 17ஆக இருக்கும். பிள்ளை நல்லா பார்த்துக்கோங்க, ஐனியின் தற்போதைய வயதை நீங்க கண்டுபிடிக்கணும். ஸோ 4 வருடங்களுக்கு முதல் தான் 8வது பிறந்த நாளை கொண்டாடி இருக்கிறா. ஸோ இப்ப வயது 12. அடுத்து கேள்வி இன்னும் 5 வருடங்களில் ஐனியின் வயது யாதுன்னு கேட்கிறாங்க. ஆகவே 12ஓட 5 கூட்டுவீங்க. கூட்டும்போது விடையாக வரும் 17. அடுத்து இஸ்ராவின் வயது அமாசாவின் வயதின் அரைவாசி ஆகும். அமாசாவின் வயது ஹனாவின் வயதின் அரைவாசி ஆகும். மூவரினதும் வயதுகளின் கூட்டுத்தொகை 28 ஆகும். ஹனாவுக்கு எத்தனை வயதுன்னு சொல்லி கேட்கிறாங்க. விடை கொடுத்திருக்கிறாங்க 16, 12, 8ன்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. சம்பந்தப்பட்ட 3 பேரையும் நாங்கள் செய்க வெளித்தாளில் போட்டுக்கொள்றோம். ஹனா, ஹமாசா, இஸ்ரா. இப்ப நாங்க விடையிலிருந்து போறோம். ஹனாட வயது தானே கேட்குறாங்க. ஸோ ஹனாவுக்கு நாங்க 16 கொடுக்குறோம். கொடுக்கும்போது இங்க கேள்வியில சொல்லியிருக்கிறாங்க அமாசாவின் வயது ஹனாவின் வயதின் அரைவாசின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஹனாட வயது 16ஆக இருக்குமாக இருந்தா அமாசாவின் வயது 8ஆக இருக்கும். இப்ப அடுத்த கேள்வியில சொல்லியிருக்கிறாங்க இஸ்ராவின் வயது அமாசாவின் வயதின் அரைவாசின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே அமாசாவுக்கு 8ஆக இருக்குமாக இருந்துச்சுன்னா இஸ்ராவினுடைய வயது 4ஆக இருக்கும். இப்ப பாருங்க பிள்ளை, 16, 8, 4ன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறோம். கூட்டுத்தொகை சரியாக வருதான்னு சொல்லி நாங்கள் செக் பண்ணிக்கொள்றோம். கூட்டுத்தொகை சரியாக வருது. 16ஓட 4 கூட்டுனா 24, 24ஓடு 4 கூட்டுனா 28. ஆகவே ஹனாவினுடைய வயது 16ன்னு சொல்லி நீங்கள் தெரிவு செய்ய வேண்டும். இதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு கேள்விதான். அடுத்த வித்தியாசமான கொஞ்சம் கஷ்டமான கேள்வி, இதையும் நீங்க மிக இலகுவாக செய்யலாம் பிள்ளை. 4 பிள்ளைகளினுடைய வயதுகளின் கூட்டுத்தொகை 50 ஆகும். 3 வருடங்களுக்கு முன்னர் இவர்கள் மூவரின் வயதுகளின் கூட்டுத்தொகை 32 வருடங்கள் ஆகும். எனின் நான்காவது பிள்ளையின் தற்போதைய வயது எத்தனைன்னு சொல்லி கேட்கிறாங்க. நல்லா கேள்வியை பாருங்க பிள்ளைகள். முதலாவதா நாங்க போட்டுக்கொள்றோம் தற்போது 3 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகையை நீங்க முதலாவதாக கண்டுபிடிக்கணும். 3 வருடங்களுக்கு முதல் தான் 3 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகை 32ன்னு சொல்றாங்க. ஸோ 3 பிள்ளைகளுக்கும் 3 3 3 வயதுகள் கூடியிருக்கும். ஆகவே மொத்தமாக இப்போது அந்த 32ஓடு 9 வயதுகள் கூடியிருக்கும். அப்ப தற்போது 3 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகை 41ஆக இருக்கும். இப்ப நான்காவதா ஒருத்தர் சேர்ந்திருக்கிறார் தானே, அவருடைய வயது தானே கேட்கிறாங்க. ஸோ நாங்க என்ன செய்யணும்? நான்காவது பிள்ளையின் வயதை கண்டுபிடிக்கிறதுக்கு 50லிருந்து பிள்ளை 41 கழிக்கிறோம். கழிக்கும் போது விடையாக 9 வரும். ஆகவே நான்காவது பிள்ளையினுடைய தற்போதைய வயது 9. பிள்ளை நல்லா பார்த்துக்கோங்க, இந்த கேள்வி கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய கேள்வி, நல்லா தெளிவா பார்த்துக்கோங்க. தற்போது 3 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகையை நீங்க கண்டுபிடிக்கணும். 3 வருடங்களுக்கு முதல் தான் 3 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகை 32. அப்ப தற்போது 3 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகை 3 பேருக்கும் 3 3 3 வயதுகள் கூடியிருக்கும். ஆகவே மொத்தமாக 9 வருடங்கள் கூடியிருக்கும். ஆகவே 32ஓடு 9 கூட்டுவீங்க. விடையாக இப்ப 3 பிள்ளைகளின் வயது, தற்போது 3 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகை 41ன்னு சொல்லி வரும். நான்காவது பிள்ளையின் வயதை கண்டுபிடிக்கிறதுக்காக தற்போது 4 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகை 50லிருந்து 3 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகை 41 கழிப்பீங்க பிள்ளைகள். கழிக்கும் போது உங்களுக்கு விடையாக 9ன்னு சொல்லி வரும். ஆகவே நான்காவது பிள்ளையின் தற்போதைய வயது 9ஆக இருக்கும் பிள்ளைகள். அடுத்த கேள்வி, 5 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகை 70 ஆகும். 3 வருடங்களுக்கு முன்னர் இவர்கள் நால்வரின் வயதுகளின் கூட்டுத்தொகை 42 வருடங்கள் ஆகும். எனின் ஐந்தாவது பிள்ளையின் தற்போதைய வயது எத்தனைன்னு கேட்கிறாங்க. நாங்க முதல்ல செய்த மாதிரியே தற்போது 4 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகையை நீங்க கண்டுபிடிக்கணும். 3 வருடங்களுக்கு முதல் 42. ஸோ இப்ப 4 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகையை கண்டுபிடிக்கணும். ஸோ 42ஓட 4 பேருக்கும் 3 3 3 3 வயதுகள் கூடியிருக்கும். ஆகவே 12 கூட்டுவீங்க. 42ஓட 12 கூட்டும் போது தற்போது 4 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகையாக 54 இருக்கும். அடுத்ததாக தற்போது 5 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகையிலிருந்து நீங்க 4 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகையை கழிச்சிங்கன்னு சொன்னா ஐந்தாவது பிள்ளையின் தற்போதைய வயது வரும். ஸோ 70லிருந்து 54 கழிக்கிறீங்க பிள்ளைகள். கழிக்கும் போது ஐந்தாவது பிள்ளையின் தற்போதைய வயதாக நீங்க 16 விடையாக பெறக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒருக்கா நல்லா பாருங்க பிள்ளைகள் இந்த கேள்வியை.
தற்போது 4 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகை நீங்க கண்டுபிடிக்கணும். 3 வருடங்களுக்கு முதல் 4 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகை 42ன்னு சொல்றாங்க. ஆகவே 4 பிள்ளைகளுக்கு 3 3 3 3 வயதுகள் கூடியிருக்கும். ஆகவே மொத்தமாக 12 வயதுகள் தற்போது கூடியிருக்கும். 42ஓட 12 கூட்டுவீங்க. கூட்டும் போது 54 விடையாக வரும். அடுத்து ஐந்தாவது பிள்ளையின் தற்போதைய வயதை கண்டுபிடிக்கிறதுக்காக இப்ப 5 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகையாக இருக்கக்கூடிய 70லிருந்து 4 பிள்ளைகளின் வயதுகளின் கூட்டுத்தொகையாக இருக்கக்கூடிய 54 கழிப்பீங்க. கழிச்சு விடையாக உங்களுக்கு வரும் 16. இந்த 16 தான் பிள்ளைகள் ஐந்தாவது பிள்ளையின் தற்போதைய வயதாக இருக்கும்.
சரி பிள்ளைகள், மீண்டும் நாங்கள் மற்றொரு நுண்ணறிவு வினாக்களோடு சந்திப்போம். எங்களுடைய Arul SIR Kandyங்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ண மறந்துடாங்க பிள்ளைகள். நன்றி.